ஓம் சக்தி தாயே, எல்லாம் உன் செயலம்மா. நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிட வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள் என்று கூறி, இன்றைக்கு சூரிய மேடு, சூரிய ரேகை, அதனுடைய சூட்சமங்கள். அதாவது ஒரு மனிதன் வாழ்வில் ஜெயிப்பாரா, வெற்றி அடைவாரா, இல்லை நல்ல நிலைமைக்கு போவாரா, கடல் கடந்து வியாபாரம் செய்வாரா, இல்லை அரசியல் நிபுணராக இருப்பாரா, இல்லை விவசாயியாக இருப்பாரா, என்ன நிலையில் அவர் புகழ் பெறுவார்? முதல்ல சூரிய ரேகை இருந்தால் தான் புகழ், செல்வம், செல்வாக்கு இதெல்லாம் அதிகமாக இருக்கும். சாதாரணமாக இப்போ விதி ரேகை இருந்ததுன்னா அளந்து கொடுக்கக்கூடிய செல்வம் வந்து அளந்து வேலை செய்கிறதுக்கு சம்பளம் கிடைக்கும். அந்த மாதிரி விதி ரேகை அளந்து கொடுக்கக்கூடிய செல்வத்தை குறிப்பது விதி ரேகை. அளவில்லாத செல்வம், பேர், புகழ், அதாவது கல்வி, அறிவாற்றல், திறமை இதெல்லாம் இருக்கணும்னா சூரிய மேடு நல்லா இருக்கணும், சூரிய ரேகை இருக்கணும். இதுதான் அதனுடைய சூட்சமங்கள். அதாவது ஒரு நபர் வந்து நான் நல்லா படித்து வாழ்க்கையில் நல்ல பெரிய நிலைமைக்கு வருவானா, புகழ் பெறுவானா, உலக புகழ் அடைவானா அப்படின்னா சூரிய மேடு, சூரிய ரேகை நல்லா இருக்கணும். பொதுவாகவே நம்ம கையில் வந்து மேடுகள் எல்லாமே சிறப்பாக இருக்கணும். அதுக்கப்புறமா இருதய ரேகை, புத்தி ரேகை, ஆயில் ரேகை, விதி ரேகை, சூரிய ரேகை இதெல்லாம் இருந்து அதிர்ஷ்ட குறிகள் இருந்தால் மிகச்சிறந்த லெவலில் அவங்க உலக புகழ் அடைய வாய்ப்புகள் உண்டு. இதில் என்ன சூரிய ரேகைக்கு சூரிய ரேகை எப்படி இருந்தால், சூரிய மேடு எப்படி இருந்தால் அதனுடைய சூட்சமங்கள் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நம்ம வாங்க போர்டுக்கு வந்துடுவோம். இப்போ நம்ம இது கையில் இருதய ரேகை, ஆயுள் ரேகை, புத்தி ரேகை, இது சூரிய ரேகை. இப்படி கங்கண மேட்லேருந்து நேராக சூரிய ரேகை வந்துருச்சுன்னா மிக சிறந்த அமைப்பு, வாழ்க்கையில் நல்ல நிலைமைக்கு வந்துடுவாங்க அப்படின்னு சொல்லலாம். வாழ்க்கையில் சீரும் சிறப்பும் புகழ் இந்த மாதிரி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது செல்வம் சேர்க்கறதுல எப்படி சேர்ப்பாங்க அப்படிங்கிற செல்வம் நிறைய வரும், பணம் நிறைய வரும், பேர் புகழ்லாம் வரும். அது எந்த வகையில் சேர்ப்பாங்க? நல்ல வழியிலையும் இருக்கலாம், இல்லை நல்ல வழிக்கு அல்லாத வழியிலையும் பொருள் சேர்க்கறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. பொருள் சேர்த்து வாழ்க்கையில் புகழ் பெற வேண்டும் என்றால் சூரிய ரேகை வேண்டும். அதாவது இந்த சூரிய விரல், மோதிர விரல் இருக்குது பார்த்தீங்களா, இது கோணல் அப்படியே குறுகி ஒரு சில பேருக்கு இப்படி திருவிக்கிட்டு இருக்கும். திருவி இருந்ததுன்னா உண்மைக்கு புறம்பான வழியில் பணம் செல்வம் சேர்வதற்கு வாய்ப்புகள் உண்டு. எல்லாமே நம்மளுடைய முன்னாலேயே சஜஷன் பண்ணப்பட்டது. கர்மா, நம்ம என்ன செயல்கள் செய்தோமோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் இது வேலை செய்யும், இந்த ரேகைகள்லாம் ஓட ஆரம்பிக்கும் அப்படிங்கிறது நிறைய காணொலியில் சொல்லியிருக்கேன்.
நம்ம கையில் எதுவுமே கிடையாது. இது அதுவாக வழி வழி வழியாக வந்துக்கிட்டு இருக்கிறது. நம்மளுடைய ஆசையின் பொருட்டு நம்ம முன்னாடி செஞ்சதில் விட்டுட்டு போன குறை தான் இப்போ நம்ம வந்திருக்க இது. இதில் வந்து நம்ம சூரிய ரேகை இப்படி நேராக வந்துருச்சு, விதி ரேகையும் இருக்குது, சூரிய ரேகையும் இருந்தால் வாழ்க்கையில் நல்ல நிலைமையில பேர், புகழ், செல்வம், செல்வாக்கு இதெல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த சூரிய ரேகை இப்போ சந்திரன்ல இருந்து வருது சார். இது சந்திரமேடு, சந்திரமேடுலேருந்து வருதுன்னா இந்த புகழ் உங்கள், அதாவது உங்கள் உழைப்பு மட்டும் கிடையாது, மக்களால், அதாவது நடிகர்கள், நடிகைகள், அரசியல் நிபுணர்கள், இவங்க மக்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு மக்களுடைய உதவியால் கிடைக்கக்கூடிய புகழ் இந்த சந்திரமேடுலேருந்து வருது. சந்திரன் வந்து மனோகாரகன். அந்த மனசால இலகி ஒரு ஆசை பாசம். இப்போ நடிகர்கள்னா படம் பார்க்குறாங்கன்னா அவங்கள பிடிச்சி போய் படம் பார்க்குறது. இப்போ ஒரு கட்சியில் ஒரு தலைவர் இருக்காங்கன்னா அவரை பிடிச்சி போய் அவருக்கு ஓட்டு போடுறது. ஓட்டு போட்டு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட, மக்களால் புகழ் அடையக்கூடிய, மக்களால் செல்வம் சேரக்கூடிய ஒரு அமைப்பு தான் இந்த சந்திரமேட்டிலேருந்து இந்த சூரிய ரேகை வர்றது. இந்த சூரிய ரேகை இப்படி வளைவாக வளைஞ்சு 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 வருதுன்னு வச்சுங்க, இப்படி வளைஞ்சு வளைஞ்சு வரும். இது சரியில்லாத அமைப்பு. வளைவு இல்லாமல் நேராக வந்ததுன்னா நல்ல அமைப்பு. வளைஞ்சு வந்ததுன்னா தீய வழியில், எந்த வழியில் வேணாலும் அவர்கள் பொருள் சேர்த்து வாழ்க்கையில் வெற்றி பெற்று பெரிய லெவலுக்கு வந்துடுவாங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். இப்போ இந்த சூரிய ரேகை இருக்குது சார், இப்படி சூரிய ரேகை வருது. இதுலேருந்து சுக்கரமேட்லேருந்து ஒரு ரேகை போய் இப்படி உதவி பண்ணுதுன்னா அடுத்தவர்கள் உதவி, பொதுவாக பெண்களால் உதவி செஞ்சு வாழ்க்கையில் நல்ல நிலைமைக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த ரேகைக்கு இல்லாமல் இப்படியே பக்கத்துலேயே கொஞ்சம் தூரம் போகுதுன்னு வச்சுங்க, அதுவும் அவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு மனோபோக்கம். சுக்கிரன்னா ஒரு பெண், பெண்ணால் உதவி செஞ்சு வாழ்க்கையில் நல்ல நிலைமைக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இது இல்லை சார், நேராக வந்து சுக்கிரமேட்லேருந்தே டைரக்டாகவே இப்படி உங்களுக்கு சூரியமேட்டுக்கு போகுது சார். சுக்கிரமேட்லேருந்து நேராக போகுது. அப்போ மனைவியால் நல்ல வருமானம், திடீர் சம்பத்துக்கள்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. வரதட்சணை வருமா, மனைவி மூலமாக வருமானம் வருமா அப்படின்னு கேட்குறாங்கல்ல. இந்த சுக்கிரமேட்லேருந்து சூரிய ரேகை ஆரம்பிச்சு போச்சுன்னா மனைவியால் ஒரு லம்சமான நல்ல ஒரு பெரிய அமௌண்ட் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இப்போ இந்த ரேகை இருக்குது பாருங்க, இதுதான் வந்து தார ரேகை. இந்த தார ரேகை இப்படி சூரிய மேட்டுக்கு போகுது சார். இதை வெட்டாமல் இப்படி சூரிய மேட்டுக்கு போச்சுன்னா அவர்கள் உயர்ந்த இடத்தில், அந்த பெண் வந்து உயர்ந்த பதவி பட்டத்தில் இருக்கிற அவங்களுக்கு மகளாக பிறந்திருப்பாங்க. அவங்கள லவ் பண்ணி கல்யாணம் பண்ணி உயர்ந்த இடத்துல நான் கல்யாணம் பண்ணுவேனா சார் என் அப்படின்னு கேட்பாங்கல்ல. இப்போ இந்த தார ரேகை இப்படி சூரிய மேட்டுக்கு இதை வெட்டக்கூடாது. சூரிய ரேகை வெட்டாமல் தனியாக சூரிய மேட்டுக்கு போச்சுன்னா அவர்கள் உயர்ந்த இடத்தில் திருமணம் செஞ்சு அந்த வாழ்க்கை வந்து அவங்களால வருமானம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. விதி ரேகை, இந்த விதி ரேகை வந்து சந்திரமேட்லேருந்து ஆரம்பிச்சு போகுதுன்னு வச்சுங்க. விதி ரேகை சனிமேட்டுக்கு போகிறது, அப்போ மனைவியால் வருமானம் வரும். இங்கே சுக்கிரமேட்லேருந்து போய் சூரிய ரேகை போச்சுன்னா மனைவியால் வருமானம் பொருள் வரும். நல்லா போட்டு குழப்பிக்க கூடாது. இது ரெண்டுமே வந்து ரொம்ப முக்கியமான பாயிண்ட். விதி ரேகை சந்திரமேட்லேருந்து ஆரம்பிச்சா மனைவியால் வருமானம், வேலைக்கு போகிற மனைவி கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. தொழில் உங்களுக்கு செட் ஆகாது.
விதி ரேகை சந்திரமேட்டிலேருந்து ஆரம்பிச்சதுன்னா அவங்க தொழிலில் லாபம் பார்க்கறது ரொம்ப கஷ்டம். நிலையில்லாத வருமானத்தை குறிக்கக்கூடியது இந்த சந்திரமேட்டிலேருந்து விதி ரேகை போச்சுன்னா. ஆனால் மனைவியால் வருமானம் வரும், மனைவி வேலைக்கு செல்லக்கூடிய மனைவி கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த சுக்கிரமேட்டிலேருந்து சூரிய ரேகை இப்படி போச்சுன்னா மனைவியால் வருமானம் அல்லது வரதட்சணை, இது மாதிரி சொத்து சுகம், காடு வீடு நிலம் காரு, இது மாதிரி மனைவியால் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம கையில் அடுக்கடுக்காக வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ சூரிய ரேகை நல்லா இருக்கணும், சூரிய மேடு நல்லா இருக்கணும், அப்போ தான் அவங்க வாழ்க்கையில் சிறக்க முடியும். அவங்க நல்ல வழியில் சம்பாதிச்சாங்களா அல்ல சரியில்லாத வழியில் சம்பாதிச்சாங்களா அப்படிங்கிறத நம்ம கையை பார்த்தோம்னாவே, ரேகைகளை பார்த்தோம்னாவே கண்டுபிடிச்சிடலாம். கையினுடைய நிறம், அந்த இது, அந்த விரல்லாம் வந்து நல்லா கரெக்டாக இருக்குதா, நல்லா ஒரு சில பேருக்கு பார்க்கும்போதே மகாலட்சுமி மாதிரி அழகாக இருப்பாங்க. அவங்களுக்கு ஜென்ம ஜென்மமாக வருமானம் வந்து நல்ல செல்வ செழிப்பு இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சில பேருக்கு திடீர் வருமானம், திடீர் அதிர்ஷ்டம், திடீர் இது, மனைவியால் ஒரு சில பேர் முன்னுக்கு வந்தவங்க இருக்கிறாங்க, கணவனால் முன்னுக்கு வந்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. இந்த மாதிரி அதிர்ஷ்டம் இருக்கா நம்ம கையிலன்னா சூரிய ரேகை இருந்தால் தான் சார் அதிர்ஷ்டம் உண்டு. இல்லைன்னா சாதாரண வாழ்க்கை தான் வாழ முடியும். விதி ரேகை மட்டும் இருக்குது, சூரிய ரேகை இல்லைன்னா இப்போ இந்த கையில் சூரிய ரேகை இல்லை சார், சூரிய ரேகை இல்லை. இப்போ விதி ரேகை மட்டும் இருக்குது சார். விதி ரேகைனா இப்போ சந்திரமேட்லேருந்து விதி ரேகை வந்தால் மனைவி மூலமாக தான் குடும்பம் நடத்தி ஆகணும். இப்போ இந்த விதி ரேகை கீழே இருந்து வந்ததுன்னா நீங்கள் சம்பாரிச்சு தான் குடும்பம் நடத்தணும், அளந்து தான் கொடுக்கும். இந்த சூரிய ரேகை இப்படி கொஞ்சோண்டு புத்தி ரேகையில இருந்ததுன்னா உங்கள் புத்தியை கொண்டு வாழ்க்கையில் பேர் புகழ் செல்வம் செல்வாக்கு இதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சூரிய ரேகை இருந்தால் வாழ்க்கையில் புகழ் உண்டு. சூரிய ரேகை இல்லைன்னா நீங்கள் சம்பாரித்து குடும்பம் நடத்தலாம், அளந்து தான் கிடைக்கும். ஒரு லெவலுக்கு தான் போகணும். லெவலுக்கு மேலே உங்களுக்கு அதிகமான வருமானம் வரணும்னா சூரிய ரேகையும் இருக்கணும், விதி ரேகையும் இருக்கணும். விதி ரேகை இல்லாமல் சூரிய ரேகை இருந்தாலும் வேலை செய்வது சரியாகாது. நிறைய பேர் கேட்குறாங்க, நீங்கள் சொல்கிறது எல்லாமே கையில் இருக்குது சார், வேலை செய்யலைன்னா. சூரிய ரேகை இல்லைன்னா வேலை செய்யாது. இந்த ஆயில் ரேகை நல்லா இல்லை அப்படின்னா வேலை செய்யாது. ஆயில் ரேகையில் மேல் எழும்பக்கூடிய கிளைகள் இல்லைன்னா வேலை செய்யாது. இதுதானே சார் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. எல்லாமே இருக்குது சார், சூரிய ரேகையும் இருக்குது, ஆயில் ரேகையில் மேலே எழும்பக்கூடிய கிளையும் இருக்குது. கை கருப்பாக கண்ணங்கரையர்னு இருந்ததுனாலும் வேலை செய்யாது. உங்களுடைய கர்மா சரியில்லைனாலும் வேலை செய்யாது. ஒரு சில பேருக்கு ஏன் வேலை செய்யலைன்னா நமக்கே புரியாது. நல்லா தான் இருக்கும், ரேகையும் நல்லா இருக்கும். ஏங்க நீங்கள் நல்லா இருக்கணுமேங்க, உங்கள் கையில் நல்லா இருக்கு அப்படிலாம் இல்லை சார், நான் கடனில் தான் சார் இருக்கேன் அப்படிம்பாங்க. அது அவர்களுடைய முன்னோர்கள் செய்த பாவம் கர்மா. அதுதான் நம்ம சொல்லுவோம் அந்த ஜாதகத்தில் உங்களுக்கு இது இருக்குது, அதாவது தோஷங்கள் இருக்குது அப்படின்னு சொல்கிறோம்ல. அதே மாதிரி தோஷங்கள் இருந்ததுன்னா அந்த பிரதோஷம் வரும்போது சிவனை போய் கும்பிடணும். தோஷம் நிவர்த்தியாக வேண்டும் என்றால் பிரதோஷம் அன்று சிவனை வழிபட்டால் தோஷம் விலகும் என்று கூறுகிறார்கள். நீங்கள் பிரதோஷத்துக்கு போயிட்டு அந்த மாதிரி தோஷம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது, மனசு கஷ்டமாக இருக்குன்னா நம்ம மனதை பொதுவாகவே மனம்தான் உலகத்தில் நம்ம உடம்புல உள்ள பகுதியிலேயே நம்ம எழுத்து வந்து நம்ம வாழ்க்கையினுடைய முறை கையில் எழுதப்பட்டுள்ளது. இதில் மனசு தான் மிக முக்கியமானது. மனசை ஒருநிலைப்படுத்த, மனசை சமாதானப்படுத்துவதான் வாழ்க்கையினுடைய நோக்கமே. மனசு நல்லா இருந்தால் எல்லாமே நல்லா இருக்கும். மனசு சரியில்லைன்னா எல்லாமே சரியில்லாமல் போயிடும். சூரிய ரேகை இருக்குதான்னு பாருங்கள் உங்கள் கையில். சூரிய ரேகை இருந்ததுன்னா உங்களுக்கு பப்ளிக்கு பயப்படணும். இப்போ ஒரு சில பேருக்கு வருமான வரி கட்டுறதுல பிரச்சனை வந்துடும். நிறைய சூரிய ரேகை இருந்தால் நிறைய வருமானம், கோடிக்கணக்கில் வருமானம் வந்துடும். அதனால் அவங்களுக்கு பயப்படணும். ஆனால் சூரிய ரேகை இல்லைன்னா பயப்படணுங்கிற அவசியம் கிடையாது. அவங்களுக்கு அளந்து தான் செல்வம் வரும். செலவு பண்ணுறதுக்கு, சாப்பிட்றதுக்கு, இந்த மாதிரி சந்தோஷமாக இருக்கிறதுக்கு இவ்வளோ தான் செல்வம் வரும். அதனால் நீங்கள் பயப்படணுங்கிற அவசியம் கிடையாது. சூரிய ரேகை இருக்கிறதா சூட்சமங்கள் அதான். சூரிய ரேகை இந்த தார ரேகை வந்து சூரிய மேட்டுக்கு போச்சுன்னா உயர்ந்த இடத்து சம்பந்தம் கிடைக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதே மாதிரி குரு மேட்டில் ஒரு திரிசூலம், ஒரு ஸ்டார் அமைப்பு இருந்ததுன்னா உங்களுக்கு உயர்ந்த இடத்து சம்பந்தம் கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. சுக்கரமேட்டிலேருந்து சூரிய ரேகை போச்சுன்னா உங்களுக்கு மனைவியால் வருமானம் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. ஆயில் ரேகை சந்திரமேட்டிலேருந்து ஆரம்பிச்சதுன்னா மனைவியால் வருமானம் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. அது விதி ரேகை. விதி ரேகை சந்திரமேட்டிலேருந்து போச்சுன்னா மனைவியால் வருமானம். சூரிய ரேகை சுக்கரமேட்டிலேருந்து போச்சுன்னா மனைவியால் வருமானம், அதாவது இது வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. வரதட்சணை, நிறைய நிலப்பலம், வீடு வசதியோட மனைவி கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. இந்த மாதிரி தார ரேகை சூரிய மேட்டுக்கு போச்சுனாலும் மனைவியால் ஒரு உயர்ந்த அந்தஸ்தில் உள்ள மனைவி கிடைப்பதற்கு வாய்ப்புண்டு. அவர்களால் பொருள் சேர்ப்பதற்கு, பொருள் வருவதற்கு வாய்ப்புண்டு. இந்த சூரிய மேட்டோட சூட்சமங்களே பொருள், அதாவது சூரிய மேடு நல்லா இருந்ததுன்னா ஆசை அதிகமாக இருக்கும். நல்லா வாழ்க்கையில் முன்னுக்கு வரணும்னு நினைப்பாங்க. சூரிய ரேகை இருந்ததுன்னா புகழ், செல்வம், செல்வாக்கு இதெல்லாம் கிடைக்கும் என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொலி உங்களை சந்திக்கும் வரை உங்கள் ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.